நீங்க சினிமால பாக்குற மோகன், பேட்டியில பாக்குற மோகன் வேணா வேற மாதிரி இருக்கலாம். ஆனா சுத்தி வந்தோம்னா வந்து விசாரிச்சு
மோகன்ஜி வந்து நவீன பூமரா ப்ரொஃபைல் பிக்சர் வைக்காதீங்க.
எங்க பாஷையில பூமர் இல்ல, அது டோமர். எங்களால அதை ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாதுன்னு தான் சொல்லுவோம். என்னை திட்டிட்டே இருங்கன்ற ரொம்ப அப்படியே ரொம்ப பழம், இவன் ஒண்ணுமே தெரியாது எல்லாம் நினைக்காது.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயப்பன் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
அவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
எனக்கும் பாயாசமா?
கடைசியா உங்ககிட்ட நான் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தேன்.
டேய் டேய், நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
அதுல கூட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், உங்களோட படங்கள் வந்து தொடர்ந்து பிற்போக்குத்தனமா இருக்கு அப்படின்ற விமர்சனம் முன்வைப்பாங்க. இப்போ அதுல இருந்தே நான் தொடர விரும்புறேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இந்த படத்துலயும் அதே மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனங்கள் நிறைந்த ஒரு படமா இருக்குன்னு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
சார்
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
நிஜமாவே நான் ஒரு முற்போக்கு எழுத்தாளரை கூட வச்சுட்டு நான் ஒரு படம் பண்ணா கூட மோகன்ஜி அப்படின்னு டைரக்ஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பா பிற்போக்கு பிற்போக்கு பிற்போக்குன்னு தான் சொல்லுவாங்க.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் கோத்துடணும் போல தோணும்.
முதல் படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும், மண்ணும் பொண்ணும் ரொம்ப முக்கியம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா டைம் இல்ல, நான் கிளம்புறேன்.
இல்ல சார், இங்க நீங்க சென்னையில இருக்கீங்க சார், மெட்ரோபாலிட்டன் சிட்டி சார். உங்களுக்கு மண்ணுன்றது ரொம்ப சாதாரண விஷயம். பீச்சில் போய் உட்காந்தா மண்ணில் விளையாடுங்க, அவ்வளவுதானே மண்ணு.
யோ, நீ நிஜமாவே முட்டாளா முட்டாள் மாதிரி நடிக்கிறியா?
ஒரு விவசாயியோட பார்வையில, அந்த மாதிரி அரியலூர்ல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற விவசாயிகளோட பார்வையில அவங்க மண்ணை வந்து தன்னோட வாழ்வுல எப்படி ஒப்பீடு பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட தன் குடும்பத்துல ஒருத்தர ஒரு உயிரா தான் பார்ப்பாங்க.
போடா போடா, ஏதோ புதுசா சொல்ல போறியாங்கன்னு பார்த்தா தமிழ் சினிமால நைய புடைச்ச கதை.
பெண்ணுக்கு வந்து உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு. ஆனா மண்ணுக்கு வந்து அப்படி
சார், மண்ணுக்கு உயிர் உணர்வுலாம் இருக்காது சார். தனக்கு தனக்கான ஒரு சொத்து, அது தனக்கான உரிய ஒரு பொருளை தான் பார்ப்பாங்க.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அது வந்து பகுத்தறிவு படி பார்த்தா அது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார், பகுத்தறிவு எதுலலாம் சார் போய் பாப்பீங்க?
தகவல ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஒரு சிந்தனையாளர் வந்து பகுத்தறிவு ரொம்ப பார்க்கணும்ல.
இல்ல சார், எல்லா விஷயத்திலுமே போய் நீங்க பகுத்தறிஞ்சு பகுத்தறிஞ்சு பார்த்துட்டே இருக்க கூடாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஐயப்பன் சார், நிலம் ரொம்ப முக்கியம்னு வேற யாருன்னா படம் எடுத்தா தூக்கி கையில
இல்ல மண் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உரிமை சார்ந்தது, பெண் வந்து நம்ம உரிமை சார்ந்தது இல்ல.
சார், ரெண்டுத்துக்கும் நீங்க சொல்ற ஒப்பீடுல நான் பார்க்கல சார்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையனா ஆத்தி.
மண்ணும் பொண்ணும் ஒண்ணு அப்படின்றதுல உறுதியா இருக்கீங்க.
நான் என்ன சொன்னா நான் தான் உறுதியா இருந்தாகணும்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசணும்.
தாண்டவத்திலயும் ஒரு ஒரு வசனம் வரும். கடைசியில் அந்த அம்மா கேரக்டர் பேசுவாங்க, நம்மளோட
எப்படி எப்படி பிறந்தோமோ அப்படியே அந்த மண்ணுக்குள்ள போகணும்.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
இந்த வசனம் வந்து நீங்க வந்து யூஸ் பண்றது வந்து எப்படின்னா, ஒரு மதமா இருக்கட்டும், சாதியா இருக்கட்டும், இல்ல தன்னோட வாழ்வியலா இருக்கட்டும், அந்த அடையாளங்களை மாத்திக்காதீங்கன்ற மாதிரியான ஒரு
மாற்றம் என்றது இவங்க இவங்க தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு சில்லது இருக்கு.
எதுக்குடா அந்த பொழப்பு?
நீங்க அப்படியெல்லாம் இல்ல, யார் எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம்னு சொல்வீங்க, அதை வந்து முற்போக்குன்னு சொல்லிப்பீங்க. அது எல்லாரும் ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
இப்ப என்ன வசதியா இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு. நீ ஊருக்கு கிளம்புன்னு
எங்களால் அதை ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாதுன்னு தான் சொல்லுவோம். என்னை திட்டிகிட்டே இருங்கன்ற.
இந்து மதத்தை நான் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்களே நிறைய இடம்
இல்ல. எனக்கு அதுல விருப்பம் இருக்கு சார். காடுவெட்டி குருவண்ணன் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க, வரலாறு சொல்லி கொடுத்துருக்காங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
இல்ல, எனக்கு அதுல விருப்பம் இருக்கு சார். காடுவெட்டி குருவண்ணன் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க, வரலாறு சொல்லி கொடுத்துருக்காங்க.
எப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
இந்து மதத்தை காப்பாற்றணும்னு சொல்றவங்க வன்னியர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு பாதிக்கப்படுற மாதிரி பத்து சதவீத இடஒதுக்கீடு வருது. இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் வருது. அதனால வன்னிய மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்றாங்க. அப்போ நீங்க குரல் கொடுக்கவே இல்லை.
இல்ல சார், எனக்கு அதில் அந்த டைம்ல எனக்கு அதை பத்தி பெரிய நாலேஜ் இல்லை சார்.
எனக்கு ஐடியா சொல்ல ஆள் இல்ல, ஐடியா மட்டும் சொல்லியிருந்தோம்.
ஆ புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
இந்த பத்து சதவீதம் இடஒதுக்கீடு பத்தி எனக்கு பெரிய நாலேஜ் இல்ல
சார். என்ன சார் எவ்வளவு படம் எடுக்கிறீங்க?
இல்ல சார், அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போட்டிருந்தேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ நீங்க சொல்றீங்க இது வந்து ஒரு விழிப்புணர்வு படம். இந்த படத்துல என்ன விழிப்புணர்வு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த மாதிரியான ஆப்ஸ்லாம் இருக்கு, அதை பேன் பண்ற வரைக்கும் உங்க பசங்க அதை யூஸ் பண்ணாம பாத்துக்கோங்க.
அந்த பெண் அதை எதிர்கொள்றதுக்கான அவங்களுக்கான கல்வியும் சுதந்திரமும் இருக்கணும்ன்றது நிரந்தர தீர்வு கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உங்க படத்துல வர காதல் காட்சிகள் மட்டும் எப்படி இருக்குன்னா, கூட்டின்னு போய் மிரட்டி படம் எடுத்துருவான், இல்ல மிரட்டி பணம் வாங்கிடுவாங்க.
அப்படி இல்ல சார்.
இல்ல இல்லையா?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மிரட்டப்படுறாங்க அப்படின்னா தற்கொலை பண்ணிக்குவாங்க, அப்படி இல்லைன்னா பெற்றோர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாம செத்துருவாங்க.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
நீங்க விழிப்புணர்வு படம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி இந்த பெண்கள் இதை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், எடுத்தவன் தான் வந்து தப்பானவன், நீ வந்து தப்பானவன் இல்ல அப்படின்ற இந்த சமூகம் நம்ம கட்டமைக்கணும்.
இந்த டைலாக் எல்லாம் திரௌபதியில சொல்லிட்டேன் சார்.
அப்படியே சொன்னா ஏன் காதுல விழவே இல்லையே?
காதுல விழலையா?
ஆஹா, ஏதோ திட்டம் போடுறாயா.
நீங்க வந்து பெண்களை காப்பாற்றணும் போது ஏதோ ஒரு வகையில அந்த பெண்கள் ஆண்களால் பாதுகாக்கப்பட வேண்டிய நம்ம அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து இந்த ஆணாதிக்க சிந்தனை இதுக்குள்ள இருக்கா?
சமூகத்துல இருக்குதா சார்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அதை உடைக்கிற மாதிரி தானே நீங்க படம் எடுக்கணும்.
அதை உடைக்கிற மாதிரி படம் எனக்கு அதுக்கு அந்த மாதிரி கதை அமையணும் சார்.
நாயரே, டெலிபோன்ல செருப்பால அடிக்க முடியாதுங்கிற தைரியத்துல தானே இப்படி பேசுற.
பெண்ணை காப்பாத்துற படத்துல பெண்களை காப்பாத்துறதுக்கு அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குற படத்துல
ஒரு முடிவுல இருக்கீங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஐட்டம் சாங் எதுக்கு சார்? ஐட்டம் சாங்
குழந்தைங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்கணுன்றதுக்காக ஒரு கலர்ஃபுல் சாங்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு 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 பெண்ணை சுத்தி ஆண்களை ஆட வச்சு அதை எடுக்கிறது பல காலங்களா தமிழ் சினிமாவில் இந்த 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 விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்களும் அதே தான் பண்ணிருக்கீங்க. அப்ப இதுல அவேர்னஸ் எங்க வருது?
அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தான் இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி.
உங்க பார்வையில் அது ஐட்டம் சாங்கா இருக்கலாம், என்னோட பார்வையில் அது மூணு பாடல்கள் ஒரு பாடல், அவ்வளவுதான்.
ஐட்டம் சாங் இல்ல
என் பார்வையில் அது வந்து நான்
சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
ஐயப்பன் சார் சீக்கிரம் டைரக்டர் ஆயிடுவீங்க, நல்லா தெரியுது. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன் தெரியுது. நிறைய இந்த சீன்ல இது வைக்கக்கூடாது, இது வேற வைக்கணும்.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
காதல்னா இவ்வளவு பதட்டமா வரீங்க மோகன்ஜி? ஏன் வந்து காதல்னா இவ்வளோ இதுவாக வேண்டியது?
மோகன்ஜி காதல்னா பதட்டமா இல்ல.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
காதல் மீதான ஒரு ஒரு வெறுப்பு ஏன் உங்களுக்கு?
நான் சார்ந்த ஊர்லாம் இருக்குல்ல சார், அங்க அந்த காதல்ன்ற பேர்ல ரொம்ப அநியாயம் அக்கிரமெல்லாம் நடக்குது சார். அது இங்க உட்காந்து பாக்குறப்ப தெரியாது சார்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
இந்த ஊர்லலாம் நீங்க இந்த சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்ல பிறந்தவங்கலாம் ஊர்ல இருப்பாங்க. ஆரம்பிச்சாவே எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்துல பொண்ணுங்களாம் வந்து குனிஞ்ச தலை நிமிர மாட்டாங்க.
எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா. நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஸ்கூலுக்கு போகையில, நாங்கெல்லாம் அந்த காலத்துல கக்கூசுக்கு போகையில அறுத்து தொலைக்கிறானுங்கப்பா.
ஒரு ஆண் பசங்க கிட்ட பேசக்கூடாது, ஒரு ஆறு மணி ஆனா எங்க போற வெளில போவாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா boomer uncle,
boomer boomer daddy,
boomer daddy, boomer daddy அவனுக்கு ஏடா கசக சொன்னா பூமர் டாடி
அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு இப்போ ஒரு பேர் சொல்லுவாங்க.
நீங்க மோகனி பூமர் தானே சொல்லி தெரியுறீங்க.
அப்படியா? அதுல என்னடா பெருமை?
இதுதான் இப்போ என்னோட கேள்வி. மோகன்ஜி வந்து நவீன பூமரா?
ஏன்டா ஏன்டா அப்படி சாவடிக்கிறீங்க? ஏன் இது நாளைக்கு சொன்னா என்ன?
ப்ரொஃபைல் பிக்சர் வைக்காதீங்க.
எங்க பாஷையில பூமர் இல்ல, அது டோமர். சரியா?
சத்தியமா சரி போறல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
ப்ரொஃபைல் பிக்சர் வைக்காதுன்றீங்க. காதல் வந்து பார்த்து பண்ணுங்க, இல்ல ஏமாத்தி வீடியோ எடுத்துருவாங்க, மிரட்டி பணம் வாங்கிடுவாங்கன்றீங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு ஒண்ணு சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
சரி, எல்லாரும் ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுக்கோங்க இஷ்டத்துக்கும். போ, யாரை வேணா லவ் பண்ணி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, நான் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன்.
என்ன இப்படி சேஞ்ச் ஆயிட்டா?
ப்ரொஃபைல் பிக்சர் அப்படின்றது எப்படி இருக்கணும்னு உங்களோட பார்வையில் நீங்க சொன்னீங்க.
போட்டோவா இருக்கட்டும், அந்த போட்டோஸ் வந்து ப்ரொஃபைல் பிக்சராவோ இல்ல ஸ்டேட்டஸாவோ வைக்கிறது நிறைய அந்த இவங்க இருப்பாங்க, அதாவது ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் இருப்பாங்க, சில சைக்கோஸ் இருப்பாங்க. அவங்க கையில எல்லாம் கிடைச்சதுன்னா அதை வந்து எப்படி வேணா மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. மாஃபிங் பண்றது, ஃபிசிங் பண்றது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்கு.
இது ஆண்களுக்கும் பொருந்தும் இல்ல?
சாம்பார் ஆப்பு எனக்கு
எல்லாருக்கும் பொருந்தும்.
ஆனா நீங்க ஆண்கள் சொல்லவே இல்லையே.
இப்ப சொல்லிடுறேன் சார், தயவு செய்து ஆண்களே.
அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சா எபிசோட் இட்டு.
நீங்க பெண்களை வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்களோ, அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நீங்க குறைச்சி மதிப்பிடுறீங்க.
அப்படியா?
ஐயா வாயப்பாரு, என்ன வள்ளல்ல.
ஒரு காட்சி வரும், ஒரு ஜெராக்ஸ் கடைக்காக ரெண்டு லட்ச ரூபா அவன் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே அவங்க வந்து அடுத்தடுத்த காட்சிகள்ல அவங்க வந்து அவங்க சொல்ற மாதிரி கேட்குற மாதிரி. பெண்கள் அவ்வளோ பலவீனமானவங்களா
சார்? பெண்கள் தன்னோட பேரண்ட்ஸ் ஃபேமிலியோட நின்று போராடணும் சார். ஒரு பொண்ணு தனியா போராடி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிறைய ட்ரோல் பண்ணுவாங்க, நீங்க அது பார்த்துருப்பீங்களான்னு தெரியல
சார். அதெல்லாம் பார்ப்போம் சார்.
அந்த ட்ரோல்ல வந்து இவரு தான் எங்கேயோ போய் இந்த மாதிரி ஏமாந்துருக்காரு, அதனால
பார்த்தேன் நானும் அந்த வீடியோவை.
அப்பல இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
லொக்கால்டான்றது டூ தௌசண்ட் எயிட்ல இருந்தே இருக்குதுன்னு சொல்றான் அவன். பாத்துக்கோ, ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அதை பயன்படுத்தி
இவரு தான் எங்கேயோ பாதிக்கப்பட்டு அடி வாங்கி.
ஆமா, அதான் போய் பாதிக்கப்பட்டு அடி வாங்கிடும் சார்.
இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
நீங்க சினிமால பாக்குற மோகன், பேட்டியில பாக்குற மோகன் வேணா வேற மாதிரி இருக்கலாம். ஊரை சுத்தி வந்தவன் தான் வந்து விசாரிச்சு ரொம்ப அப்படியே ரொம்ப பழம், இவன் ஒண்ணுமே தெரியாதுல்லாம் நினைக்காது.
அண்ணே நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.